கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பத்தையும் மச்சானும் இல்ல.
கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவா மறைச்சிடுவா, சிரிச்சிடுவா மறைச்சிடுவா, சிரிச்சிட்டு கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
ஏய்,
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்ல.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல.
தாங்கிடுவா ஏங்கிடுவா, தாங்கிடுவா ஏங்கிடுவா, தங்கமே இருக்கும். கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பத்தையும் மச்சானும் இல்ல.
போடின்னு சொன்னதும் இல்ல, மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்ல.
வாடி
போடின்னு சொன்னதும் இல்ல, மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்ல. தாங்கிடுவா ஏங்கிடுவா, தாங்கிடுவா ஏங்கிடுவா, தங்கமே இருக்கும். கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. தன்னே நானே நானே தானே நானே.
தன்னானே நானே தன்னானே தானே நானே நானே.
ம் மாமா
ஓ
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்,
நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய
அந்த ஆள் தான் சாமியார் ஆயிட்டாரு.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம ஓம் நம சிவாய.
மகளே
சொல்லுங்கள், என்ன இப்படி ஆயிட்டீங்க?
வா, உன் இம்சையால் தான் இந்த கதிக்கால.
நான் என்ன இப்படி அவங்கள ஆக சொன்னேன்?
இப்படி திறந்து திறந்து பார்த்தால் நான் என்ன செய்வது? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திரும்பம்மா.
என்ன அங்க புடிங்க இங்க ஓடுறீங்க?
ஓம் ரீம் கிரீம் சவ்வும் கிளீம்.
இங்க யாரு நான் போட்டேன்னா அப்புறம் நீ தாங்க மாட்ட, கீழே ஓடியா.
வாயத்தர.
நான் ஆமா, அதை பிடிச்சி என் வாயில போடு. ஆமா.
என் உடல் முழுவதும் திருநீர்.
ம்
நான் குளித்த ஐநூறு ஆண்டுகள் ஆனது.
சரி,
ஒரு பக்கம் எடுத்தா சந்தன வாசனை, ஒரு பக்கம் எடுத்தா ஜவ்வாது வாசனை, அடியில் எடுத்தா புனுகு வாசனை.
அப்ப ஏன் நீ வந்தோடனே எலிச்சத்தை நாத்தம் அடிக்குது?
ஓம் ரீம் கிரீம்.
வாடா
ஓ
வாயத்தர. ஆ
ஆ
ஆமாம், நீ படித்திருக்கிறாயா?
ஏங்க அப்படி கேக்குறீங்க?
படித்திருக்கிறாயா?
படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்.
தமிழ் எழுத்துக்களிலே ஆ என்ற வார்த்தைக்கு அடுத்த எழுத்து என்ன?
ஆ
அவ்வளவுதான். போ. சரி, உனக்கு விபூதி போட்டாகி விட்டது. என்னை காட்டிலும் பெரிய நானா
ஏ முட்டாச்சாமியாரு, மண்டிய பொழக்க போறேன் பாரு.
நானா விட்டா சாமியாரு?
இல்ல கேக்குறேன், இல்லையா நினைச்சிருக்க?
சரி, சாமியார் என்னை காட்டிலும் பெரும் சித்தர் வந்திருக்கிறார்.
அப்படியா?
ம்
உங்களை மாதிரி அவர் ஆ
ம் இ உ எல்லாம் சொல்லுவார். ஐயா
சாமி
சாமி
உங்களுக்கே மூடு வருமே.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வீணலாம் மாமா
பொம்பளைங்க காசுப்பட்டு தண்ணி விழலாமா மாமா, பொம்பளைங்க காசுப்பட்டு தண்ணி விழலாமா மாமா. சாமி விட்டு அறுக்க போறேன், போய் நில்லியா போயா.
நமசிவாய்.
என்ன இங்க நமச்சிவாயன்னு நீ சைட்ல என்ன குத்திட்டு இருக்க?
ஆசீர்வாதம்.
அச்ச மட
நமக்குள்ள சாமியாருக்குள்ள சண்டை வரக்கூடாது. ஆளுக்கு ஒரு சிவன் ஒரு குத்து, நாராயணன் ஒரு குத்து.
யோ உங்களை சீட்டு எடுத்து போட்டு பார்க்கலாம் வாங்க.
ரெண்டு பேருக்குமே சீட்டு விழுகாது போல இருக்கு. ஐயா நான் சொல்லல, சீடி
இது யாரு பாது? ஆ ஆகா, சீடி நல்லா செக்கச்சவே நல்லா தான் இருக்கு.
அடி
சீடியை வச்சுதான் அவரு அப்ப எப்ப பாத்துக்கிட்டே தான் இருக்காப்புல.
ம்
ஒண்ணு
சீடி இருக்கு, டெக்கு இல்லையே.
இந்த புள்ள இதுக்காகத்தான் இந்த கோலமா?
ம்
ஒண்ணு செய்வோமா? உலக நன்மைக்காக ஒரு யாகம் ஒண்ணு நடத்துறோம்,
ஆ
அவர் தான் சொல்லல,
அதுக்கு தான் வந்திருக்கேன்.
அப்படியா?
நீங்களும் அதை கலந்துக்கணும்.
எனக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்களே,
எங்க?
சதுரகிரி போவன்.
அப்படியா? அப்ப இந்த பொம்பளை பிள்ளைய
மழை வேண்டி மக்கள் எல்லாம் சேர்ந்து அங்கு ஒரு யாகம் நடத்துகிறார்கள்.
ஆமா,
அனைவரும் அமனமாக நிறுத்தி அங்க யாகம் செய்ய போறார்கள். அதற்கு நீ வருகிறாயா?
நான் இல்ல, நீங்க போயிட்டு வாங்க.
மழை கொட்ட கொட்டுட்டு கொட்டும்.
இதுக்கு அம்மளம் இருக்கிறதுக்கா?
எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரியே தான் சொல்ற. ஆமா போயிடு.
என் தங்கை அழைக்கட்டுமா?
ரொம்ப சந்தோஷம். ஆமா, தங்கச்சி கூட்டி வாங்க.
அம்மு செல்லம்.
யோ ஏன் அவர் அவர் அதுக்கு கூப்பிடவே இல்லை.
ம் அம்மா ம் வாடா.
யோ
எட்டனா நாலு நாள்லாம் செல்லாதுடா, நீ வேற. எட்டனா நாலு நாள் வாடா.
யோ யாகத்துக்கு ஏன் அவரை கூப்பிடல?
ஆ அதெல்லாம் அம்மனமா நின்றாலும் ஒண்ணும்
தங்கினி சொல்ல தயங்கினி உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் தரிசனம் தவிக்குதே மனமே, இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வதா ஏது? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே.
சாமியார் கொண்ட வேற
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏங்கும் போதும் இரக்கமில்லாமல்
என்னை நீ வாட்டமா போனாலும்
காலை காணவோ நீ வந்தால் வசந்தமாகலாம். கொதித்து வரும் கோடை காலமோ
நீ வந்தால் குளிர்ச்சியாகலாம். நமச்சிவாயம்
தனிமையோ உனது இனிமையோ கவிதையோ கதையோ இரு கண்ணும் இரு நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடும்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே.
நமச்சிவாயம்.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும்.
உயிர் பிரியாமல் அன்பே உன் மார்பில் சாயணும்.
மாலை மங்களும் உண்டாகும் வேலை வாய்க்குமோ? மணவரையில் நாடுதான் உச்சோடு வேலை வாய்க்குமோ? என்னாடும் தனிமையோ உனது இனிமையோ கவிதையோ கதையோ இரு கண்ணும் இரு நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடும்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வதால் வேறு. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்
உன்னை விரும்பினேன்.
விரும்பினே.
என்ன சும்மா நீ சும்மாவே ஆக கடவுள்.
ஐயோ
மாமா நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க, அதுவும் சும்மா தான் இருக்கு.
அப்படியா?
நமச்சிவாயம்.
சேம் சேம் சேம்.
அண்ணா.
நவ துவாரங்களும் அடைக்க கடவுள்.
அண்ணா, என்னை அழைத்த காரணம் என்ன?
நம் இடத்திற்கு ஒரு மாமுனிவர் வந்திருக்கிறார்.
யார் அவர்?
நாரத பிரம்மம்.
நாரதர் மகரிஷி. அவரை பார்க்க வேண்டும் என்றால் கோடி புண்ணியம் செய்திருக்கும்.
அவ்வளவு வேண்டாம்.
இவரை பார்க்க வேண்டும் என்றால் கோடான கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
இருநூறு ரூபா கொடுத்தா போதும் அட்வான்ஸ். இப்போது அழைக்கிறேன்.
பார்த்தீர்களா? ஆசீர்வாதம் வாங்கினீர்களா?
வாங்கிட்டேன்.
அழைத்து வாருங்கள் சுவாமி.
ஐயா
என்ன பண்ண போறீங்க?
சாமி
வாருங்கள் சுவாமி, வண்ணி வணங்குகிறேன்.
கண்ணை காட்டுங்க சாமி.
எனக்கு நல்லா ஆசீர்வாதம்.
நாங்கள் சென்று வரட்டுமா?
வா மகளே.
போயிட்டு வரோம் சாமி. சாமி சாமி போயாவும் நமச்சிவாயம் சாமி.
நமச்சிவாயம் நமச்சிவாயம்
என்னடா பண்றீங்க?
நமச்சிவாயம்.
வானவரும் தானவரும்.